தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு புதிதாக எட்டு சிட்கோ தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட உள்ளது. இதனால் கூடுதலாக ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். ஹிந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை திணிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள முதுநிலை நீட் தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாக சர்ச்சை எழுந்துள்ளது. நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்வையிட பிரதமர் மோடி பத்தாம் தேதி வயநாடு செல்கிறார். சந்திராயன் மூன்று திட்டத்தில் பணியாற்றிய விஞ்ஞானிகள், பொறியாளர்களுக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்கு ஒத்திவைத்து தூத்துக்குடி மாவட்ட நீதிபதி ஐயப்பன் உத்தரவிட்டுள்ளார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டு பதிவுக்காக செந்தில் பாலாஜியை நாளை ஆஜர்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. நேரில் ஆஜர்படுத்தப்படவில்லை என்றால் காணொலி மூலம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என நீதிபதி அல்லி தெரிவித்துள்ளார். மராட்டியம், ஹரியானா மாநிலங்களுக்கான தேர்தல் பணி ஒருங்கிணைப்பு பொறுப்பாளர்களை நியமித்தது காங்கிரஸ். மராட்டியம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணை பகுதியில் உள்ள பாறைகளில் சிக்கி தவித்த நாய்கள் அனைத்தும் பத்திரமாக மீட்கப்பட்டது. நாய்களை மீட்க கோரிய வழக்கில் அரசு தரப்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. வினேஷ் போகத் தகுதி நீக்கத்தால் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்ததாக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார்.